இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை ஆவடி அடுத்த கோவில் பதாகை ஜெகஜீவன் ராம் சிலை பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக ஆவடியிலிருந்து செங்குன்றம் நோக்கிச் சென்ற மாநகர பஸ்ஸை நிறுத்தி சோதனை செய்தனர். அதிகாரிகள் உள்ளே வருவதை பார்த்து பின்பக்கம் அமர்ந்திருந்த மூன்று இளைஞர்கள் தாங்கள் வைத்திருந்த பையை விட்டுவிட்டு பஸ்ஸிலிருந்து இறங்கி ஓடினர். அந்த பையை சோதனை செய்தபோது சுமார் பதினைந்தாயிரம் நைட்ராவிட் எனும் போதை மாத்திரை இருந்தது தெரிந்தது. தப்பிச் சென்றவர்களை தேடிய போது அருகில் முட்புதரில் பதுங்கியிருந்த இரண்டு இளைஞர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். ஒருவன் மட்டும் தப்பிச் சென்றான். சிக்கியவர்களில் ஒருவர் முகப்பேரைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவன் தினேஷ், மற்றொருவர் பதினேழு வயது சிறுவன் என்பதும் தப்பியோடியவன் முருகன் என்பதும் தெரிந்தது. ஹைதராபாத்திலிருந்து போதை மாத்திரைகளை மொத்த விலையில் வாங்கி சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் விநியோகம் செய்ததும் விசாரணையில் தெரியவந்தது. கைப்பற்றப்பட்ட மாத்திரைகளின் விலை கள்ளச்சந்தையில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். பிடிபட்டவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. சொந்த வாகனத்தில் மாத்திரைகளை கடத்திச் சென்றால் சிக்கிக் கொள்வோம் என திட்டமிட்டு உறவினர்கள் வீட்டுக்கு செல்வது போல மூவரும் கைப்பையில் மாத்திரையை கடத்தி சென்றுள்ளனர். எதிர்பாராத விதமாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளிடம் சிக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.